ராவனுடைய தம்பி அவர் ராமனுடைய சிறந்த பக்தர். அவர் நேர்மை நீதி நியாயத்துக்கெல்லாம் கட்டுப்பட்டவர். அவர் ராவணங்கிட்ட எவ்வளோ போராடணும்னு அவனை அடித்து துரத்தி விட்டுறான். இவர் காலில் வந்து விழுந்து இவர் கூடவே நிற்கிறார் கடைசி வரைக்கும். ராவண வதம் முடிஞ்ச உடனே விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணுறாங்க இலங்கையில். இப்போ டிவியில் போய்ங்குதா அது? இல்லை, போர் போருக்கு நடக்க போகுது.
ஆ ஆமா, போர் நடந்துன்னு இருக்கு.
பட்டாபிஷேகம் விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி விட்டுட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம இங்கேருந்து அயோத்திக்கு போனோம், பதினாலு வருஷம் முடிஞ்சிருது, இன்றைக்கி சாயங்காலம் நாலரை மணியோடு முடியுதுன்னு வச்சுக்கிங்களேன். பதினாலு வருஷம் மணி வந்து இப்போ பன்னெண்டு ஆயிடுச்சு. நாம் இப்போ அயோத்திக்கு போனோம் எப்படின்றாரு ராமர். அப்போ விபீஷணர் சொல்கிறாப்புல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே வந்து பறக்கும் விமானம் ஒன்று இருக்குது நம்மக்கிட்ட, பறக்கும் தட்டு, அதில் மொத்த பேரும் ஏறிக்கிங்க, எல்லாரும் பறந்து அயோத்திக்கு போயிடலான்னு சொன்ன உடனே அங்கேருந்து ஏறி பறந்து எல்லாரும் இலங்கையிலேருந்து அப்படியே வராங்க. அலகாபாத்து கிட்ட வராங்க. அலகாபாத்தில் வரும்பொழுது பரத்வாஜ முனிவர் வந்து அங்கே தவம் பண்ணிட்டு இருக்கார். அவர் தவம் கலைஞ்சி எழுந்து பார்க்குறாரா, ராம வானர சேனைகளோட பெருசாக புஷ்பக விமானத்தில் பறந்து வராங்க. இவர் கையை ஆட்டி எல்லாரும் அப்படியே கீழே இறங்குங்க அப்படின்றாரு. இறங்குங்கன்னு பரத்வாஜ முனிவர் சொல்கிறாரு, நம்ம போய் அதை வந்து உதாசீனப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு ராமர் என்ன பண்ணுறாரு, எல்லாரோடவும் அங்கே அந்த புஷ்பக விமானத்தில் அங்கே அலகாபாத்தில் வந்து இறங்கிடுறாரு. இறங்கின உடனே அவர் என்ன சொல்கிறாரு, இவ்வளோ சேனைகள் வந்து லங்கையிலேருந்து வரீங்க, மொத்தமாக போர் புரிஞ்சு ராவணனை வதம் பண்ணிட்டு நான் உங்களுக்கெல்லாம் ஒரு விருந்து வைக்கிறேன், விருந்தை சாப்பிட்டுட்டு தான் நீங்கள் இங்கேருந்து போகணும் அயோத்திக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ என்கிட்ட காமதேனு இருக்கு, எத்தனை லட்சம் பேருக்கு போனாலும் நான் அன்னதானம் பண்ணுவேன் இந்த இடத்துல, அதனால் எல்லாரும் உட்காருங்க, அறுசுவை உணவு பரிமாறுறேன் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் எல்லாம் ரெடி பண்ணி பூஜைலாம் முடிச்சிட்டு அன்னதானத்தை போட்டு உணவை பரிமாறுறாரு. ராமர் சாப்பிட போகும்பொழுது மணி நாலாயிடுச்சு. ஐயோ, நாலரை மணிக்கு வந்து நமக்கு பதினாலு வருஷம் வனவாசம் முடிஞ்சு போச்சு. அங்கே என்ன பண்ணுறான் பரதன், ஒரு யாகத்தீயை மூட்டிட்டு நான் வந்து நாலரை மணிக்கெல்லாம் வந்து ராமன் இங்கே வந்து எனக்கு காட்சி கொடுக்கலன்னா நான் இந்த யாக குண்டத்தில் இறங்கிடுவேன் அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணுறாரு, யாக குண்டத்தை வலம் வந்துன்னு இருக்காரு. நாலரை மணி ஆனால் தொப்புன்னு நான் விழுந்துருவேன் யாகத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யாக குண்டத்தை வலம் வந்துக்கிறாரா. மணி நாலு ஆகி போச்சு. எல்லாருக்கும் சாப்பாட்டை பரிமாறிட்டார் பரத்வாஜ முனிவர், சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்ட்டு. அவருடைய அந்த சொல்லியும் மீற முடியல. அப்போ எல்லாரும் எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஆஞ்சநேயர் என்ன பண்ணுறாராம், ஒரு கவலத்தை எடுத்து வாய்க்கிட்ட எடுத்துன்னு போறாராம். ஆஞ்சநேயா அப்படின்னாராம். யாரு? ராமபிரான். அப்படியே போட்டு ஓடியாந்து பகவானே சொல்லுங்க அப்படின்னாராம். நீ என்ன பண்ற, நேராக அயோத்திக்கு போ, பரதன் வந்து யாக குண்டம் வளர்த்தி வச்சிருப்பான். முதல்ல அந்த யாகத்தை அணை அணைச்சிட்டு அதுக்கப்புறம் இவர் ஒரு கணையாழியை கொடுக்குறாரு. இதை எடுத்து அவங்க கையில் கொடு. சீதைக்கு இலங்கையில் பார்க்க போன போதும் அந்த கணையாழியை கொடுத்தாரு. அதே கணையாழியை அனுமன் கிட்ட கொடுக்குறாரு. இதை எடுத்துன்னு போய் முதல்ல அந்த யாக குண்டத்தை அணைச்சிடு, அணைச்சிட்டு அதுக்கப்புறம் ராமர் வராருன்னு சொல்லிட்டு இந்த கணையாழியை பரதன் கிட்ட கொடு அப்படின்னாராம். இவர் என்ன பண்ணாரு, மணி நாலே கால் மோதிரத்தை வாங்கினாரு, சர்றன்னு ஒரு பாறை பறந்தாரு. ஜெய் ஸ்ரீராம்னார் பேரு. லங்கையை தாண்டின மாதிரி அலகாபாத்லேருந்து அயோத்தியை தாண்டிட்டு எகிரி போய் அயோத்தியில் உழறாரு. இவர் யாக குண்டத்தை வளர்த்துக்கிட்டு அங்கே கரெக்டாக மணியை பார்த்துக்கிறாங்க, நாலு ஆனோடனே நான் யாகத்தில் குதிச்சிடுவேன்ட்டு. அப்போது ராமனுடைய அம்மா, அந்த அம்மா வந்து என்ன பண்ணுறாங்க, நீ வந்து உன்னை பரதனை ஆஸ்தால சொல்லி சொல்லிட்டு போயிருக்கான் ராமன், நீ ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணிட்டு தான் நீ யாக குண்டத்தில் ஓடணும், அதுக்கெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன்டா அப்படின்றானாம். ரெண்டு பேரும் பேசிக்கினே இருக்காங்க. அப்போது ஆஞ்சநேயர் அங்கே போய் குதிக்கிறாரு. குதிச்சு முதல்ல கையால் ஒரு அடி அடிக்கிறாராம் அந்த யாக குண்டத்தை. எல்லாம் அணைஞ்சு அப்படியே கரியா போயிடுதான். போன உடனே ராமபிரான் வந்துட்டாரு, ராமபிரான் வந்துட்டாரு, ஐயா நீங்கள் யாக குண்டத்திலலாம் விழாதீங்க, இது அவருடைய கணையாழின்னு சொல்லி அவருடைய கணையாழியை பரதன் கிட்ட கொடுக்குறாராம். இவங்களாம் எங்கே இருக்கிறாங்க? அலகாபாத்தில் சாப்பிட்டுங்கிறாங்க பரத்வாஜ முனிவர் ஆசிரமத்தில். ராமன் வந்து பரதன் செத்து போயிடுவான்னு சொல்லி தெரிஞ்சும் பரத்வாஜ முனிவர் கூப்பிட்றாருன்னு போய் உக்காந்துன்னு சாப்பிடலாமா அப்படின்னா சாப்பாடு ராமன் அவரு, அவருக்கு பேரு.
எல்லாம்.
ஆனா அவருடைய அந்த அன்புக்கு கட்டுப்பட்டு சாப்பிட்றாரு. ஏன் வந்து ஆஞ்சநேயரை அங்கே அனுப்புறாரு அப்படின்னு சொன்னோமாக்கா அதுக்கு ஒரு விளக்கம் இருக்குது. நாராயணனுக்கு நாராயணனுடைய வாகனம் எது? பெருமாளுடைய வாகனம்
கருடா கருடா கருடா.
கருடாழ்வார். கருடாழ்வார் தான் நாராயணனுடைய வாகனம். ராம அவதாரத்திலேயே ராமனுடைய வாகனத்தை யாரு? ராமனுடைய வாகனம்னா ஆஞ்சநேயர் தான். தோல்ல உட்கார வச்சுன்னு பறப்பாராம். ராமருக்கு வாகனம் யாருன்னா ஆஞ்சநேயர்.
ஆஞ்சநேயர்.
கருடாழ்வாருக்கு என்ன பேருன்னா நாராயணனுடைய இதுல பெரிய திருவடின்னு பேரு. கருடாழ்வாருக்கு பேர் என்ன? பெரிய திருவடின்னு பேரு. ராமர் ராமாவதாரத்துல ராமனுடைய வாகனமா பயன்படுறாரு ஆஞ்சநேயர். அவருக்கு பேர் என்னன்னா சிறிய திருவடின்னு பேரு.
சிறிய திருவடி.
இது யார் யாருக்கு தெரியும்? கை தூக்குங்க. இந்த அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கு. வேற யாருக்கு தெரியும்?
பத்தம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கு, கவிதாவுக்கு தெரிஞ்சிருக்கு.
ஆ, அது சூரியகுலாவுக்கு தெரிஞ்சிருக்கு.
கவி.
ஆஞ்சநேயருக்கு பேர் என்ன? சிறிய திருவடின்னு பேரு.
சிறிய திருவடி.
ஏன் இவர் ஆஞ்சநேயரை அனுப்புறாரா? பரதன் வந்து ஆட்சி செய்யின்னு சொல்லி இவர் அவருக்கு வந்து கட்டளை இடுறாரு ராமபிரானு. அப்ப அவன் என்ன சொல்றான், நான் வந்து அரியணையில உட்கார மாட்டேன், உன்னுடைய பாதுகையை வச்சு தான் நான் அரசாள்வேன். யாருடைய பாதுகையை?
ராமனுடைய பாதுகை.
ராமருடைய பாதுகையை வச்சு அரசாள்றாராம் பதினாலு வருஷம். அதனால இவருடைய பாதுகை யாரு? சிறிய திருவடிய ஆஞ்சநேயர்.
சிறிய திருவடி ஆஞ்சநேயர்.
ஆஞ்சநேயரை அமிச்சாராம். அவர் நினைச்சிருந்தா வந்துட்டுருக்கலாம். ஆஞ்சநேயரை ஏன் அனுப்புறாருன்னா அவருடைய வாகனம் என்கிற சிறிய திருவடி ஆஞ்சநேய பகவான்.
சிறிய திருவடி ஆஞ்சநேயர்.
நீ போடா, அந்த திருவடிக்கு மரியாதை கொடுக்கறதுக்காக நீ போய் பரதன் கிட்ட இந்த தகவலெல்லாம் சொல்லி கணையாழியை காட்டுறா, நாங்கள் பின்னாடி வரோம் அப்படின்னாராம். போய் பரதன் கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லி நிறுத்தின பிற்பாடு அதுக்கப்புறம் இவர் ஆஞ்சநேய படையோடு வந்து அதுக்கப்புறம் வந்து மறுநாள் வந்து அவர் வந்து அற்புதமாக அந்த ராஜாவுடைய இதுவை ஏற்று பட்டாபிஷேகத்தை நடத்திக்க ஒப்பு கொடுக்குறாரு.
பட்டா அரசர் பட்டாபிஷேகம்.
அந்த மாதிரி ராம அவதாரத்தில் ராமனுடைய சிறிய திருவடி எதுன்னா ஆஞ்சநேய பெருமானா.
ஆஞ்சநேயர்.
அதான் ஆஞ்சநேய பெருமானுடைய சன்னதியில் இன்னைக்கு பாடுறதுனால ஆஞ்சநேயருடைய ஒரு தகவலை இன்னைக்கு சொல்லணும்.
சொல்லுங்க.
மழை வருமோ என்னமோ வேணாங்கன்னான்ட்டு மனசில் ஒரு போராட்டம் இருக்குது.
இதான் கேட்கவே இல்லையே.
இருந்தாலும் ஆஞ்சநேயரை பற்றி ஒன்று சொல்லிட்டு தான் முடிக்கணும்னு சொல்லி இன்னைக்கு ஆஞ்சநேயருடைய தகவல் இன்னொரு ரெண்டு மூணு தகவல் வச்சுட்டு இருக்கேன். அதை இன்னொரு நாளைக்கு பேசுவோம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
தண்டையார்பேட்டை கோயிலே அவ்வளோ மழை.